இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த தாயுடைய பரிந்துரையோடு உடைய எண்ணங்கள், இயற்கைகள், எதிர்பார்ப்புகள், ஜெபங்களை இந்த தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளை நாம் தொடங்குவோம். இந்த தவக்காலத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை சிறப்பான விதத்துல ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் நற்செய்தி கூட்டமும், அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே நோயாளிகளுக்கான விசேஷ எண்ணெய் அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெய் கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து நடக்கக்கூடிய அன்பின் விருந்திலும் பங்கேற்று மிகுதியான இறையாசி பெற உங்களை அன்போடு வேண்டுகிறோம், அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சோலே, ஆனைமலை ஆலயத்தில் தவக்கால தியானமானது மார்ச் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை நான்கு மணி திருப்பலியோடு நிறைவு பெறும். மதிய உணவு கொடுக்கப்படும். விருப்பம் உள்ளவர்கள் ஆனைமலை ஆலயத்திற்கு வருகை தந்து மிகுதியான தவக்கால ஆசீர்வாதத்தை பெற அன்போடு வருகை என அழைக்கின்றோம். ஒரு ஊரில் விறகு வெட்டி பிழைப்பு நடத்தி கொண்டிருந்த ஒரு விறகு வெட்டியிடம் ஒரு முனிவர் கூறினாராம், இன்னும் உள்ளே போ. வீட்டிற்கு வந்த இந்த விறகு வெட்டிக்கு அந்த முனிவர் சொன்ன வார்த்தை காதில் ஒலித்துக் கொண்டே இருந்தது. காலையில் எழுந்தான். அவன் வழக்கமாக விறகு வெட்டும் அந்த காட்டிலிருந்து இன்னும் உள்ளே சென்றான். உள்ளே சென்று பார்த்தவனுக்கு அதிர்ச்சி. எங்கு பார்த்தாலும் சந்தன மரங்கள். சந்தன மரங்களை வண்டி வண்டியாக வெட்டினான், வாழ்ந்தான் மகிழ்ச்சியோடு. ஒரு சில மாதங்கள் கழித்து இந்த முனிவர் சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. இன்னும் உள்ளே போ, இன்னும் உள்ளே போ. அவன் சென்றான், பார்த்தான். சந்தன மரங்களை கடந்து சென்றான். பார்த்தவனுக்கு ஆச்சரியம். அருமையான நதி ஓடிக்கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் வெள்ளி பவளம். வெட்டினான், சம்பாதித்தான், பணம் சேர்த்தான். இன்னும் ஒரு சில மாதங்கள் கழித்து இந்த முனிவர் சொன்னது ஞாபகத்துக்கு வருகின்றது. இன்னும் உள்ளே போ.
நதியை கடந்து உள்ளே சென்றான். சென்றவனுக்கு இன்னும் ஆச்சரியம். தங்க சுரங்கத்தை கண்டான். தங்கத்தை எடுத்து வந்து மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பித்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலம் நமக்குள் இன்னும் உள்ளே போக வேண்டும், போக வேண்டும், போக வேண்டும் என்பதை நினைவூட்டக்கூடியதுதான் இந்த தவக்காலம். ஆண்டவருடைய சீடராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் இன்னும் உள்ளே செல்ல வேண்டும். இதனால வரி வசூலிக்கக்கூடிய டாக்ஸ் கலெக்டரை ஆண்டவர் அழைக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவர் வீட்டில் உண்ணுகிறார். நோயற்றவருக்கு மருத்துவர் தேவையில்லை, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நான் நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று இந்த நாளுள்ள சீடரை அவர் தேர்வு செய்து அழைக்கின்றார். அவர் அத்தனையும் விட்டு விட்டு வருகிறார். அவர் இன்னும் உள்ளே சென்றார் சென்றார். பிரியமான சகோதரர்களே, இந்த தவக்காலம் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இன்னும் உள்ளே செல்ல வேண்டும். ஆண்டவருடைய பாஸ்கா விழாவை கொண்டாடுகின்ற போது நாம் தங்க கட்டிகளை பார்த்தவர்களாக, வெள்ளை போலங்களை பார்த்தவர்களாக மற்றும் சந்தன கட்டைகளை பார்த்தவர்களாக மற்றெல்லாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். அதற்கு ஆண்டவர் அழைப்பு விடுக்கின்றார். நாம் தாய், ஆரோக்கிய தாய் அத்தனையும் கண்டவர். அவர் அந்த தங்கத்தையும் சந்தனத்தையும் வெள்ளை போலத்தையும் விட அதிகமான அந்த ஆண்டவரை பெற்றெடுத்தார். பிரியமான சகோதர சோலே, அவரிடம் செல்வோம். கண்டிப்பாக அவர் நம்மை அழைத்துச் செல்வார். கண்டிப்பாக அவர் இன்னும் உள்ளே உள்ளே அழைத்துச் செல்வார். அவரை அவர் மேல் நம்பிக்கையும் அவரை பின்பற்றினோம் என்றால் இன்னும் அபரிதமான ஆசீர்வாதத்தை நாம் மட்டுமல்ல நம்மை சார்ந்தவர்களும் பெறுவார்கள் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஆழமான விசுவாசத்தோடு ஆண்டவர் அருமையாக சொல்லுகிறார் அல்லவா, உடைய விசுவாசம் கடுகளவு இருந்தால் போதும், இந்த காட்டு அத்தி மரத்தை வேரோடு பெயர்ந்து நடுக்கடலில் நில் என்றால் நிற்கும் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட ஆழமான நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரை பின்பற்ற நல்ல சீடர்களாக வாழ இந்த தவ முயற்சிகளை ஜெபமாக இருக்கட்டும், நோம்பாக இருக்கட்டும், ஒருத்தலாக இருக்கட்டும், எல்லாம் ஆண்டவருடைய மகிமைக்காக அந்த புண்ணிய பேர்பலன்களை நாம் பெறக்கூடிய வனமாக பயணிக்க இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த சனிக்கிழமை தாயே அம்மா எங்கள் ஒவ்வொருவருக்காக பரிந்து பேசுங்க. சிறப்பான விதத்தில் ஆனைமலையில் வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, உன்னுடைய பரிந்துரை எங்கள் குடும்பத்திற்கு எங்களுக்கும் அபரிதமாக கிடைக்கும்படியாக எத்தனையோ அற்புதங்களை அதிசயங்களை செய்து கொண்டிருக்கின்றேன். நோய் அற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று இந்த நாளில் நடக்கக்கூடிய எங்கள் நோயாளிகளுக்கான சிறப்பு பிரார்த்தனையிலும் சிறப்பு திருப்பலியிலும் அவர்களெல்லாம் தொட்டு இதோ மந்திரிக்கப்பட்ட அந்த எண்ணெயின் வழியாக அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக அவர்களுக்கு நல்ல உடல்நலத்தை கொடுத்து மீண்டும் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு சாட்சியாக அழைத்து வரும்படி எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மரியே வாழ்க, மரியே வாழ்க.